வணக்கம்டா மாப்ள, தேனியிலேருந்து. அண்ணே jeyamravi அண்ணே பதிவு ஒன்று பார்த்தேன். டக்குன்னு வந்து நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன், எனக்கு அதுக்கு அந்த பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லைன்னு அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காரு, லெட்ரு ஒன்று போட்டுருக்காரு. ஆனால் அந்த அவங்க யார் jeyamravi அவங்க சம்சாரம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் வந்து என் கணவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பேசுகிறதுக்கு இவங்க வந்து யாரும் விட மாட்றாங்களாமா, என்னை பேசுகிறதுக்கு யாரும் விட மாட்றாங்கன்னு. குடும்பத்தில் பஞ்சாயத்துனா நம்ம குடும்பத்தில் உட்காந்து பேசுங்க. உடனே உடனே ஆகும்னா என்னன்னா, நடிகர்கள் எல்லாருமே டைவர்ஸு டைவர்ஸு டைவர்ஸுன்னு சொன்னீங்கன்னா மக்கள்கள் நாங்களாம் உங்கள் ரசிகர்கள் நாங்களாம் என்ன பண்ணுவோம்? இதே மாதிரி வந்து நாங்களும் சினிமா நடிகர் பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்க, நம்மளும் அதே மாதிரி டைவர்ஸ் ரோட்ஸ் விடுவோம், ஏதோ ஒரு பிரச்சனை கொண்டு வருவாங்க. எப்பயுமே உங்கள் குடும்பத்தில் உட்காந்து வந்து பேசுங்க, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. உடனே உடனே பண்ணாதீங்க. பெண்கள் வந்து இது மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு, நடிகர்களே அதிகமாக டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச போய் தானே கல்யாணம் முடிச்சிங்க. இதனால தான் அந்த காலத்துலேருந்து இப்போ வரையும் நடிகர்கள் பொண்ணு கொடுக்காதீங்கிறாங்க. அது ஏன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் நிறையா பேர் இப்படிலாம் பேச டைவர்ஸு டைவர்ஸு அப்படின்னு சொல்கிறதுனால தான். வேணாம், அந்த பெண்ணை jeyamraviன்னே அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுங்க, சமாதானமாக போங்க. உங்களுக்கு பிள்ளை இருக்குது, குழந்தைகள் இருக்குது. என்ன தவறு பண்ணாலும் சரி, ஆண்கள் கொஞ்சம் அச்சரிச்சு பண்ணி போயிட்டோம்னா பெண்களுக்கும் கொஞ்சம், அவங்களையும் சொல்கிறேன், பெண்கள் ஆண்களையும் புரிஞ்சுக்குங்க, நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு வாழணும்னு ஆசைப்பட்றேன், கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்பட்றவங்க நாங்கள் பப்ளிக்கு, அதை பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்களாம் பப்ளிக்கில் சொன்னதுனால நான் சொல்கிறேன். ஏதாச்சும் நான் பேசுனது தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா பெண் இல்லாமல் ஒன்றுமே இல்லையா. ஏன்னா நம்ம தாய் தான், நம்ம தகப்பனாரும் அதே மாதிரி நம்ம தாயை டைவர்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? அனாதையாக வாழ்ந்தவங்க நாங்கள்லாம். எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்யா, வேணாம்யா, அந்த மாதிரி பண்ணாதீங்க யாரும். பெண்களை மதிங்க, பெண்களுக்கு வாழ்க்கை கொடுங்க. கோர்ட்டில் டைவர்ஸ் நோட்டீஸ் அதிகமாக இருக்காம்மா, பேப்பரில் போட்டிருக்காங்க. சித்திரவதை கொஞ்சம் பார்த்துக்குங்கய்யா. ஆமாம், சரி ரவியனே, குழந்தையும் பார்க்கணும். தாயை கண் பசு மாட்டில் கண்ணை பிடிச்சிட்டோம்னா அந்த பசு மாடு எவ்வளோ வலி இருக்குன்னு தெரியுங்களா? அந்த மாதிரி வலியை கொண்டு வந்துடாதீங்க. ரொம்ப சந்தோஷம். என்னை பாருங்க, இந்த இதை வந்து கொஞ்சம் குடும்பத்தில் பேசி முடிச்சு விடுங்க.